ஏங்க
நீ எங்கடா நின்னுக்கிட்டு?
இங்கதான் பாஸ் நின்னுக்கிட்டு இருந்தேன்.
ஏங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க எங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. ஏங்க எங்க ஊர்ல ரெண்டு நாள் குளிச்சா போதும்.
சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை இது இங்கி போச்சு.
அரண் மேரேஜ், லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ்.
யாரா முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க தனி ஐலாண்டுங்க. அங்க பாருங்க காஷ்மீர் மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க கர்நாடகா மாதிரி இருக்கா, அங்கிட்டு பாருங்க. அதுதாங்க கூமாப்பட்டி. எங்க வாழ்க்கை தனி வாழ்க்கை. என்னடா என்ன மிரட்டி விட்டுருவான்.
திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை பட்டியலிட்டு சொல்லணும்னா
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
சுருக்கமா சொல்றேன், தலைப்புச் செய்திகளாக சொல்றேன். நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல திருப்பத்தூர்ல குடிநீர் திட்டம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு.
ஏன்னா அந்த அப்படி போடு, அப்புறம் வந்து
நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டுல சாலை மேம்பாட்டு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
நொட்டுவாங்க.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேலத்தாலியாம்பட்டியில் ஒரு வாரத்திற்கு முன்பாக போடப்பட்ட புதிய சாலை தற்போது ஏடு ஏடாக, அதாவது தோசைக்கல்லிலிருந்து எடுக்கும் போது போல ஏடு ஏடாக பெயர்ந்து வருகிறது.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
இப்ப சொல்லுங்க.
நடந்திருக்கு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வாரத்துல திட்டி போய் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
பதினான்கு பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ.
பள்ளிகளை மேம்படுத்த நானூற்றி எண்பத்தி ஒன்பது பணிகள் நடந்திருக்கு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
புதுக்கோட்டை மாவட்டம் எஸ் களபம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் நான்காம் வகுப்பு மாணவர் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
திருவண்ணாமலை அருகே தரடாப்பட்டில் பள்ளி வகுப்பறையின் கூரை இடிந்து விழுந்து இரண்டு மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோவிந்தராஜுலு வழங்குகிறார்.
என்னடா இது? பேட்ச் ஒர்க். பேட்ச் ஒர்க்கா? என்னடா கட்டி வச்சுக்கிறீங்க? தொட்டாலே தூளா.
पागल है क्या? बोला ना तुमको पैच वर्क। டேய், இன்னும் எவ்வளவு பேட்ச் ஒர்க் வச்சிருக்கீங்க? पूरा बुक पैच वर्क का ही है। பூரா புக்கா? நாலு செங்கல் சிமெண்ட் எடுத்து ஒட்டி வச்சுன்னு பில்டிங் நான் சொல்லி சுத்தி நிக்கிறீங்க. இதெல்லாம் எவன் வந்தாலும் பேட்ச் ஒர்க் பண்ண முடியாதா?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
நெக்ஸ்ட்.
ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவ உதவியாளர் ஒருவர் பணியின் போது மது அருந்தும் காணொலி பெரும் அதிர்ச்சி.
பிளட்டி ராஸ்கல், வெக்கமா இல்ல உனக்கு?
பெரிய அதிர்ச்சி தான் இதெல்லாம்.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ஒரு வீடியோ வெளியில வர்றதுனால இந்த மாதிரி அரசாங்க மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய லட்சணம் எல்லாமே வெளியில வருது. ஒரு வீடியோ வெளியில வரலனா
சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் திடீர்னு ஒரு எல்லா இடத்துலையுமே போய் விசிட்டுக்கு போறாரு. பார்த்தா அங்க யாருமே இல்லையா.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
அவர் கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னப்பா வார்டெல்லாம் திறந்திருக்கு, நீங்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி.
நொட்டுவாங்க
சார், இப்போ வந்துடும் சார், அப்போ வந்துடும் சார் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லார் மேலேயும் அவர் ரொம்ப கோபமா இருக்கிறாரு. மா சுப்பிரமணியம் அவர்கள் ஏகப்பட்ட விஷயத்தில் பாருங்க நல்லபடியா அவர் வேலையை செய்கிறார் அப்படின்னு சொல்றாங்க.
நீ பார்த்த
அதன் பிறகுதான் கொஞ்சம் எவிடன்ஸை தூக்கி போடுறாங்க. இல்லை அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேரை இன்னும் அரசு பணி அப்படின்னு சொல்றதுலேயே பணியமர்த்தாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற மாதிரியான விமர்சனங்களையும் அங்கே நாம பார்க்கலாம்.
இந்த ராஜா இரு இரு அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
வீடியோ வந்ததுனால ஒருத்தர் மாட்டிக்கிட்டார் அப்படின்னா வேற யாருமே கிடையாது, தமிழ்நாட்டில் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் தான் ஒரு கர்ப்பிணி பெண்ணை அடித்து விட்டார் அப்படிங்கிற அந்த வீடியோ வெளியாகுது. ஒருவேளை அந்த வீடியோ வெளியாகவில்லை என்றால் கண்டிப்பாக அந்த ஹெட் கான்ஸ்டபிளை நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியாது. அவருக்கு எதிராக ஒரு எவிடன்ஸும் இல்லாததுனால நாம் அது செய்தியாக வந்திருந்தா கூட என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை எப்படிங்க அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நாமளும் கேள்வி கேட்டிருப்போம்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்லை நம்ம.
ஜஸ்டிஸ் ஃபார் அஜித், சட்ட ஒழுங்கு, ஆறு காவலர்கள் எஃப்ஐஆரே போடாமல் சும்மா வெளு வெளுன்னு அந்த பையனை போட்டு வெளுத்து லாக்கப் லாக்கப்புக்கு கொண்டு போகாமல் அதுவும் வெளியிலேயே பிணத்தையே நாலு மணி நேரம் வச்சு ரவுண்ட் அடிச்சாங்க அப்படிங்கிற தகவலெல்லாம் கேட்கும்போது மனசு வலிக்குதா இல்லையா? ஒண்ணுமே கிடையாது. அந்த வீட்டில் பணம் இல்லை, அந்த வீட்டில் இப்போ சந்தோஷமும் இல்லாமல் போயிருச்சு. நேற்று வர சதையும் ரத்தமுமா இருந்த அந்த பையன் இன்னைக்கு சாம்பலாக புதைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது
கேவலமானவனு சார், ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது.
கொடுமை, நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற கொடுமை. கேட்டால் சட்ட ஒழுங்கு ஆ எப்போ நாங்கள் எப்படி வச்சிருக்கோம் தெரியுமா?
மயிர மயிர
நல்லா தெரியுது சார், நல்லா தெரியுது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேர் அப்படின்னு சொல்கிறதும் இல்லை, இன்னும் சட்ட ஒழுங்கு என்னெல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறதையும் நாங்கள் பார்த்துட்டு தானே இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தான்.
என்ன நடக்குது, என்ன நடக்குதுங்க? மான சுட்டா ஜெயில போடுறாங்க, மனுஷனை சுட்டா பெயில விடுறாங்க.
இப்போ காவல்துறை அதிகாரிகள் இதை சிபிசிஐடிக்கு ஒப்படைச்சிட்டாங்க. ஆறு காவல்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
குற்றங்கள் நடக்காமல் தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட நான்கு வருஷத்துக்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
ஆனா இதே அரசாங்கத்தை பார்த்து இன்னைக்கு நீதிமன்றம் கேட்ட கேள்வி
என்னடா சொன்னா?
அசிங்கமா திட்டுனா.
கிட்டத்தட்ட இருபத்தி நாலு என்கவுண்டர் பிளஸ் லாக்அப் டெத் அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
என்னால தாங்க முடியலையேடா.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னைக்கு எட்டு வயது சிறுமிக்கு ஒரு எஸ்ஐ ரொம்ப பெரிய அளவில் போதை ஊசி போட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலை பாலிமர் நியூஸ்லேருந்து நிறைய நியூஸ் சொல்கிறாங்களே.
நான் போய் கேட்குறேன், உங்கள் பொண்ணு உங்கள் பேத்தி சேஃப்டியாக இருக்கிறாங்க, நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், நீங்கள் போங்க காலையில் வருவாங்க வருவா அப்படின்னு. ஏங்க என் பேத்திக்கு நீ யாரு? நீ யாரு?
யாருங்க அவங்க? எங்கள் அப்பா அடிக்கிறாருங்க. இவர் கையை பாருங்க, இவர் கையை பாருங்க, கல்லை தூக்கி அடிக்கிறாரு.
யாரு?
என்ன நடக்குது, என்ன நடக்குதுங்க? எங்க போகுது, எங்க போகுது என் நாடு, எங்க போகுது?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இது சட்ட ஒழுங்குல வருமா வராதா?
I don't care.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
ஏங்க
டேய்
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய் என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்